சிந்திக்க வைக்கும் ஜென் கதை. அந்த ஜென் குரு தன் பணியாளனை அழைத்து 60-70 அஞ்சல் அட்டைகளை வாங்கி வர செய்தார். அனைத்திலும் ஒரு தகவலை எழுதி முடித்தார். விலாசங்களை எழுதினார். பணியாளனிடம் கொடுத்து தபாலில் சேர்க்க சொன்னார். அதில் அவர் எழுதியிருந்தது, இன்று என் வாழ்வின் இறுதி நாள். இப்படிக்கு டேஷ் டேஷ் டிசம்பர் 6, 1893. பணியாளன் எல்லாவற்றையும் தபாலில் சேர்த்துவிட்டு திரும்பும்போது அவர் இறந்திருந்தார். இந்த கதை என்ன சொல்கிறது என்பதை ஒரு சின்ன நகைச்சுவை துணுக்கு சிறப்பாக எடுத்து சொல்லும் என்று நம்புகிறேன். சார், ராஜா தியேட்டர் ஸ்டாப் வரும்போது கொஞ்சம் சொல்லுங்க என்று அவர் கேட்டுக்கொண்டார். கவலையே படாதீங்க, நான் அந்த ஏரியா தான், யாரையும் கேட்க வேண்டாம், நான் எங்கே இருங்கிறேன்னு பார்த்துக்குங்க, அதுக்கு முன் ஸ்டாப்பில் நீங்கள் இறங்கணும் என்றார் இவர். கேட்டவர் திருப்தியடைந்து காத்திருக்க ஆரம்பித்தார். மேற்சொன்ன துறவியும் பணியாளனும் இந்த ரகம்தான். முட்டாள் எஜமானர்கள் அதீதமான கீழ்ப்படிவுள்ள பணியாளர்களை உருவாக்குவார்கள். அதீத கீழ்ப்படிவு சிந்திக்காது. இன்னொரு விஷயம் தெரியுமா? ஒரு தகவலை காலம் எப்படியெல்லாம் நிறம் மாற்றுகிறது என்று பாருங்கள். ஒரு நாள் முன்பு தெரிந்தால் எச்சரிக்கை, அன்றே தெரிந்தால் செய்தி. ஆனால் இப்பொழுது விலாசத்தாரர்கள் படிக்கப் போவது ஒரு சரித்திர குறிப்பு.